Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. நம்ம இன்றைக்கி வந்து இந்த வரும் வாரத்திற்கான ராசி பலன்கள், அதாவது மேசம், சிம்மம், தனுஷ் மூணு ராசிக்கு, இது வந்து ஃபயர் எலமெண்ட்டுக்குரியது. இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அவங்களோட எதிர்பார்ப்பு, சவால்கள், ஏஞ்சல்ஸ் வந்து ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸோட கைடன்ஸ், பிளஸ்ஸிங்ஸ் பார்க்க போகிறோம். சரியா? நம்ம இந்த ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் லைக் கொடுக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. அப்படியே லைக் கொடுக்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ நம்மளோட வீடியோஸ் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? இந்த வீடியோ பார்த்துட்டு எண்டிங்கில் கமெண்டில் வந்து நீங்கள் யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு thank பண்ணுங்கள், ஓகேவா? எப்படி உங்களுக்கு இந்த ரீடிங் ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லுங்கள், ஓகேவா? இது வந்து இந்த மூணு ராசிக்காரங்களுக்கான ஒரு ரீடிங், ஓகேவா? சரி வாங்க, இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு கார்டே ஜஸ்டிஸ்ட். ஃபஸ்ட்டு கார்டே வந்து இவர் வந்துட்டார். அதாவது உங்களுக்கான நியாயமான தீர்ப்பு, நீங்கள் நியாயமாக நீங்கள் என்ன கோரிக்கை இறைவன்கிட்ட வச்சிங்களோ, நீங்கள் வந்து வேண்டிகிட்டு இருக்கீங்களோ, அந்த விஷயங்கள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் நடக்க போகுது. ஸோ அதுக்கான ஒரு நல்ல சைன் ஏதாவது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது, ஓகேங்களா? ஆக்சுவலி இந்த ரீடிங் பார்க்குறவங்க, இந்த ராசிக்காரங்க இந்த மாதிரி ஒரு டேலண்ட், க்ரியேட்டிவான ஒரு கேப்பபிள், அதாவது எந்த விஷயத்தையுமே வந்து ஒரு நல்ல ஒரு அனலைஸ் பண்ணி அதை வந்து பர்ஃபெக்டாக முடித்து கொடுக்குற ஒரு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய பர்சன், ஒரு மேஜிஷியன் மாதிரி நீங்கள், ஓகேங்களா? ஸோ உங்களால் வந்து ஏதோ ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு புதுசாக செஞ்சு அதை வந்து க்ரியேட் பண்ணி முடித்து அதை கம்ப்ளீட் பண்ணி ஒரு சக்ஸஸாக கொடுக்க முடியும். உங்களுக்கு வந்து இந்த வாரத்தில் ஒரு நியூ பிகினிங்ஸ் இருக்குது. பழைய சைக்கிள் மறைஞ்சு ஒரு நியூ சைக்கிள், நியூ டைரக்ஷன், ஓகேங்களா? ஸோ வேர்ல்டு கார்டு வந்திருக்கு. சில பேருக்கு ட்ராவல் கூட இருக்கலாம். ஏதாவது வெளிநாட்டுக்கு ஜாப் ட்ரை பண்ணுறீங்க, வெளியூருக்கு போகணும்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கூட கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான சான்சஸ் கிடைக்க நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இது பார்த்துட்ருக்க நீங்கள் வந்து ஒரு சிலர் நீங்கள் உங்களுக்கு வந்து சில ட்ராபேக்ஸ் இருக்குது. அதாவது உங்களோட சேலஞ்சஸ் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா இதை பார்க்குறது நீங்கள் வந்து லவ்வர்ஸாக இருக்கலாம் மேபி, இல்லைனா வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அந்த மாதிரி இருந்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் வந்து நீங்கள் ஒரு சரியான முடிவு எடுக்கணும். ஓகே, ஒரு சிலர் வந்து நிறையா அவங்களுக்காக ரொம்ப வந்து உடல் உழைப்பு, ஃபைனான்ஸு இந்த மாதிரி நிறையவே அவங்களுக்காக செலவு பண்ணியிருக்கீங்க, அன்பு கொடுத்துருக்கீங்க. திரும்ப அவங்களுக்கு அந்த அன்பு ரிட்டர்ன் வரல. ஓகேங்களா? ஸோ ஒரு சிலர் வந்து என்ன பண்ணியிருக்கீங்கன்னா தைரியமாக ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. ஓகேயா, இதிலேருந்து நான் வெளியில் வரேன், இதுலேருந்து வெளியில் வந்து எனக்கு உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங்ஸை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு வரீங்க. அதுக்கான ஏதாவது ஒரு புதிய விஷயங்கள் நீங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு ப்ரப்போசல் ஏதோ ஒன்று சம்திங் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான ஒரு புதிய முயற்சி வெற்றிகரமாக வரப்போகுது. ஓகேவா? ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். பாருங்கள், எனக்கு அப்படி தான் அதே தான் நியூ பிகினிங்ஸ்க்காக நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க. அதாவது அந்த பழைய சைக்கிள் வேண்டாம், நிறையா ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. அந்த பழைய சைக்கிள் எனக்கு வேண்டாம், நான் வந்து அதுலேருந்து வெளியே வந்துட்டேன், நான் ஃப்ரீ பேர்டு, இப்போ வந்து நான் புது மனுஷனாக வந்துட்டேன் அப்படின்ட்டு வந்துட்டீங்க. ஸோ உங்களுக்கு இன்னர் அண்ட் அவுட்டர் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் வருவாங்க. சிலருக்கு வந்து ஹீலிங் தேவைப்படுது, சிலர் வந்து அன்பேலன்சிங்காக இருக்கீங்க. ஸோ மூன் எனர்ஜி கூட உங்களுக்கு கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் அதெல்லாம் சரி பண்ணும் பொழுது உங்களோட லைஃப் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். எல்லாத்துலேயுமே ஒரு நிறைவு இருக்கும். ஃபஸ்ட்டு ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். யாருக்குமே வந்து வீட்டில் ஒரு நிம்மதி இருந்தால் தான் வெளியில் போய் வேலை ஒழுங்காக நிம்மதியாக பார்த்துட்டு வர முடியும் இல்லையா? வீட்டில் வந்து ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு கிளாஷ் போயிட்டுருக்கு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே எந்த ஒரு இதுவும் இல்லை, ஒரு ரிலேஷன்ஷிப் சரியில்லை அப்படிங்கிற போது அவங்களுக்கு எந்த வேலையிலுமே கான்சன்ட்ரேஷன் இருக்காது. இப்போ நீங்கள் இதை பார்த்துட்ருக்கவங்க, நீங்கள் இந்த ரீடிங் இந்த ராசிக்காரங்க ஒரு சிலர் நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க. ஓகேவா? முடிவு எடுத்து உங்களுக்கான அந்த நியூ பிகினிங்ஸ்க்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு எனர்ஜெட்டிக், உங்களுக்கு இன்னர் அண்ட் அவுட்டர் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சோல் உங்களுக்கான பேர் வரலாம். ஓகேங்களா? அவங்களால வந்து ஒரு நிறைவான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்க முடியும். ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கான சப்போர்ட் பண்ணக்கூடிய சோல். ஆனால் ஏன் டிசிஷன் மேக்கிங்கில் லேக் ஆகுறீங்க? இதுவும் இருக்குது, இதுவும் இருக்குது. முடிவு எடுத்துட்டீங்க, அப்படியே பயணம் பண்ணி போக வேண்டியதானே. ஏன் லேக் ஆகுறீங்க கைஸ்? ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் எதுவுமே வந்து உங்களை வந்து பூஸ்டப் பண்ண மாட்டேங்குது. ஒரு சிலர் வந்து ஸ்டெப் எடுத்துகிட்டு நிறைய ட்ரை பண்ணியாச்சு, அது ஏற்கனவே பார்த்தோம்ல, நிறைய வந்து அவங்களுக்காக நீங்கள் வந்து டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க, மணி வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அன்பு கொடுத்துருக்கீங்க, அன்பு ரிட்டர்ன் வரல. ஸோ அதனால் உங்களுக்கு நிறைய இந்த மென்டல் டிப்ரெஷன், டிசிஷன் மேக்கிங் எடுக்க தெரியாமல் சிலர் தடுமாறுறீங்க. ஒரு சிலர் முயற்சி பண்ணி வெளியே வந்துட்டுருக்கீங்க, வந்துட்டு உங்களுக்கான ப்ரப்போசலுக்கு வெயிட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது கண்டிப்பாக இருக்குது. ஒரு சிலர் மேபி இந்த மாதிரி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்படி இருக்குது. ஸ்டெப் எடுங்க, ஓகேவா? ஒரு ஸ்டெப் முன்னாடி வாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, ஆனால் டிசிஷன் மேக்கிங்கில் லேக் ஆகிறீங்களே. மூணு எனர்ஜி கம்மியாக இருக்குது, மூணு எனர்ஜி சரியில்லை உங்களுக்கு. ஓகே, ரொம்ப பயம் இருக்குது உங்களுக்குள்ள. உங்களுக்கு கார்டியன் ஏஞ்சல்ஸ்லாம் சப்போர்ட் இருக்காங்க கைஸ். கார்டியன் ஏஞ்சல்ஸ் இருக்காங்க, குரு பகவான் இருக்கார், ஓகேங்களா? குருவோட அருள் இருக்குது, சுப்பிரமணிய சுவாமியின் அருள் இருக்குது, சாயோட அருள் இருக்குது. அப்புறம் என்ன, ஏன் இந்த ஒரு தயக்கம், இந்த ஃபியரு? வாங்க வெளியில், ஓகேவா? சரி, தொடர்ந்து உங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ட்ரஸ்ட் பண்ண சொல்கிறாங்க கைஸ். ஓகே, நம்பிக்கை ரொம்ப கொஞ்சம் டவுன் ஆகிடுச்சு போல இது உங்களுக்கு. ஏன்னா இங்கே 3 எனர்ஜி கார்டு வந்தாலே இந்த ரீடிங் வரவங்களுக்கு அந்த இது வந்து எனர்ஜி கம்மின்னு தான் அர்த்தம். நீங்கள் வந்து காலையில் ஒரு டிசிஷன் எடுத்தீங்கன்னா நைட்டுக்கெல்லாம் மாற்றிடுவீங்க, டபாக்குன்னு அப்படியே விழுந்துருவீங்க. அப்படியே ஒரு பயத்தோட காலையில் தைரியமாக முடிவெடுத்து நான் ஆஹோ பண்ணிடுவேன் அப்படின்வீங்க. அப்படியே வந்து நைட் ஆச்சுன்னா அப்படியே ஐயோ என்னால் முடியாது, என்னால் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது அப்படின்ட்டு அப்படியே கெட் பேக். அது வேண்டாம். ட்ரஸ்ட் பண்ணுங்கள். நம்பிக்கை, பொறுமை கண்டிப்பாக முக்கியம். ஓகேவா? ஏதோ ஒரு அதாவது உங்கள் மனசில் இப்போ இந்த ரீடிங் பார்க்குறவங்க மைண்டில் ஏதோ ஓட்டிகிட்ருக்கீங்க, இந்த என்ன இது வந்து எனக்கு நடக்குமா நடக்காதா, ஆசிலேஷனில் இருக்கா உங்களுக்கு மைண்டு. ஸோ நோ சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன கேள்வி வச்சுருந்தீங்களோ அதுக்கு நோ. ஒரு சிலருக்கு அன்லைக்லி, ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் இருக்குதா அவங்களுக்கு, ஏதாவது விரக்தியான ஒரு மனநிலை ஏதாவது வச்சுருக்கீங்களோ, இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ அந்த மாதிரி, அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபர்தராக என்ன சொல்கிறாங்க, திரும்ப ஒரு நோ. எதுக்கு தான் நீங்கள் என்னென்ன விஷயம் நினச்சி நீங்கள் ஏதோ கன்ஃபியூஷனில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அதான் நோ கொடுக்குறாங்க, எத்தனை நோ. அடுத்தது ஒரு எஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது டவுட்டுன்னா நீங்கள் வந்து பர்சனல் ரீடிங் வந்து உங்களுக்கு வந்து என்ன இப்போ போயிட்டுருக்கு உங்கள் சுச்சுவேஷன், நீங்கள் என்ன டிசிஷன் மேக்கிங்கில் லேக் ஆகிறீங்கன்னு நினைக்கிறேன், அது கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களோட ஏஞ்சல்ஸை கேளுங்க, ப்ரேயர் பண்ணுங்கள். கார்டியன் ஏஞ்சல்ஸ், குருமார்கள் கிட்ட உங்களோட இன்டென்ஷனை வைங்க, சைன் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? ரெக்கவரி. ஸோ நீங்கள் அந்த இதிலேருந்து ரெக்கவர் ஆகணும். கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில் வந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு நல்ல வழி இருக்குது. உங்களுக்கான அந்த எல்லாத்துலேயுமே ஒரு நிறைவான வாழ்க்கை இருக்குது. ரொமான்ஸ் அந்த கார்டு வந்துருச்சு. கண்டிப்பாக உங்களுக்கான பேர் வருவாங்க.
ஆக்சுவலி நான் எப்போவும் சொல்கிறது தான், நான் வந்து இந்த ரீடிங்லேயும் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி டிசிஷன் மேக்கிங்கில் கன்ஃபியூஷன் இருந்தால் பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. உங்களோட பேர் இந்த மாதிரி நியூ, இப்போ இது வந்து எப்படின்னா ரிலேஷன்ஷிப்லேருந்து ஒரு சிலர் வந்து கட்டாகி சிங்கிளாக இருந்து திரும்ப நீங்கள் வந்து ஒரு நியூ லைஃப்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்க மாதிரி இருக்குது. ஓகேவா? ஒரு சிலர் அந்த லேகிங்லேயே இருக்கீங்க, டிசிஷன் மேக்கிங் எடுக்காமல் அதிலே சுற்றிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கும் நீங்கள் ஹீல் பண்ணிக்கிட்டு வெளியில் வாங்க. ஒரு சிலர் முடிவெடுத்து வெளியில் வந்துட்டீங்க, நிறைய ஃபெயிலியர் பார்த்துட்டீங்க, உங்களுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க. ஓகேவா? நீங்கள் எப்படிப்பட்ட பர்சன் சொல்லிவிட்டு அதுவும் சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு க்ரியேட்டிவான டேலண்டட் பர்சன். ஆனால் நீங்கள் வந்து உங்களை பற்றி தெரியாமையே இத்தனை நாள் நீங்கள் வந்து இந்த இதில் இருந்திருக்கீங்க. இப்போ தான் உங்களுக்கு ஒரு தெளிவான முடிவு இது கிடச்சிருக்கு உங்களுக்கு. நீங்கள் வந்து ஒரு மேஜிஷியன் மாதிரி, நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்கும் கைஸ். நீங்கள் ஏதாவது கடவுள்கிட்ட இன்டென்ஷன் வைக்கிறீங்களா, அந்த விஷயங்கள் எல்லாமே கடவுள் நடத்தி கொடுப்பாரு. ஆனால் நீங்கள் சில விஷயங்களில் லேக் ஆகிட்டு இருக்கீங்க, அந்தனால தான் தடுக்குது. நம்ம இவ்வளோ திறமை இருந்தோம் ஏன் நமக்கு இதெல்லாம் நடக்க மாட்டேங்குது அப்படின்லாம் ஒரு டவுட் இருந்ததுன்னா உங்களோட சக்ரா அண்ட் ஹாரா வந்து செக் பண்ணிக்கோங்க. பிளாக்கேஜஸ் இருந்தால் கிளியர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பர்சனல் ரீடிங் வரும்போது தெரியும் நீங்கள் என்னென்ன விஷயங்களுக்காக நீங்கள் இதுவாகிட்டு இருக்கீங்கன்னு. மேபி இந்த ரீடிங் பார்க்குறவங்க நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் லேக் ஆகிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணணும். உங்களோட பர்சனல் லைஃப்பில் வந்து இவ்வளோ ட்ராஜடி போயின்னு இருக்கு, நான் வந்து புது ஒரு வாழ்க்கை, ஒரு புது டைரக்ஷன் நான் வந்து திரும்பியிருக்கேன், எனக்கு இது வந்து செட் ஆகுமா, வரவங்க என்னை வந்து நல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் அவங்களோட ஆராவை செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆரா, அதாவது பேர் வரும்போது அவங்களோட ஆரா உங்களோட ஆரா மேட்ச் ஆகுதா செக் பண்ணிக்கோங்க. பிளாக்கேஜஸ் உங்களுக்கு இருந்தால் கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வைக்கிற ஸ்டெப்பு எல்லாமே சக்ஸஸ் தான். ஃபைனான்ஸ்லேருந்து உங்களை சுற்றி ஒரு நல்ல பாசிட்டிவான மனிதர்களாக நீங்கள் பாசிட்டிவான எண்ணங்களை அதிகப்படுத்துவீங்க. ஸோ பாசிட்டிவான மனிதர்கள் பாசிட்டிவாக உங்களுக்கு வந்து சேருவாங்க. நீங்கள் டிப்ரெஷனில் இருந்துக்கிட்டே இந்த மாதிரி நியூ டிசிஷன்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா லேகிங் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் கடவுள் உங்களுக்கு வழி காட்டிட்டார், உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாரு. பட் நீங்கள் வந்து அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு 100% கேப்பபிள் இருக்கா? ஏன்னா நீங்கள் கொடுத்த அன்பு பாசம் எல்லாமே எதுவும் உங்களுக்கு ரிட்டர்ன் வரலன்ற அந்த வேதனைலாம் ஒரு சிலருக்கு இருக்குது. நீங்கள் அந்த மைண்டோட இன்னொரு லைஃபுக்கு போனீங்கன்னா இன்னும் அந்த பிரச்சனையும் அது வந்து அங்கேயும் அதே கொஞ்ச நாளில் அதே மாதிரி விஷயம் நடக்கும். அதனால் பி கேர்ஃபுல். ஓகேயா?
மோஸ்ட் ஆஃப் இந்த இது பார்க்கும்போது எனக்கு ஒரு சிலர் பிரேக்கப் ஆகிட்டு உங்களுக்கான நியூ பிகினிங்ஸ் போகிறீங்க, ஒரு சிலர் அதிலே லேக் ஆகிட்டு இருக்கீங்க. அப்படி தான் இந்த ரீடிங் எனக்கு தெரியுது. ஓகேவா? ஸோ இந்த ரீடிங் எப்படி உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள். எதுக்கும் பயப்படாதீங்க. நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒளி பிறக்குது. உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய, உங்களுக்கு இன்னர் அண்ட் அவுட்டர் சப்போர்ட் பண்ணக்கூடிய உங்களுக்கான பேர், உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பர்சன் வருவாங்க. ஓகேவா? ஓகே, குரு சரணம். காட் பிளஸ் யூமா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கம்மிங் வீக் வந்து கிருஷ்ண ஜெயந்தி வருதுல்ல, மண்டே அன்றைக்கி வந்து ஒரு பவர்ஃபுல்லான டே அன்றைக்கி. ஸோ இனிஷியேஷன் தீட்சை இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது வந்து ரேக்கி தீட்சை வாங்கி கிளாஸ் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அன்றைக்கி பண்ணிக்கலாம். அதோட அன்றைக்கி flower therapy, tarot card reading ரெண்டு கிளாஸும், இந்த மூணு கிளாஸுமே அன்றைக்கி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு கிளாஸ் கூட நீங்கள் இனிஷியேஷன் எடுத்து நீங்கள் கற்றுக்கலாம். ஓகேங்களா? அன்றைக்கி ஒரு பவர்ஃபுல்லான டேங்கிறதுனால அன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு இந்த இனிஷியேஷனோடு நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. யாருக்காவது இந்த டீட்டெயில்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப்பில் இருக்க அந்த காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த வாட்ஸ்அப் நம்பர் இந்த இதுலேயும் ஸ்க்ரீன்லேயும் தெரியும். ஓகேங்களா? நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த நம்பர் இருக்குது. பார்த்துட்டு அதில் வந்து வாய்ஸ் மெசேஜ் இல்லைன்னா டெக்ஸ்ட் மெசேஜ், உங்களுக்கு இந்த மூணு கிளாஸில் ஏதாவது ஒரு கிளாஸ் வேணும்னா பிஃபோர் that நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? God bless you. குரு சரணம்.